Hi hello welcome to Tamil Nimmi creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை இலை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னும் vinayager chaturthiக்கு 2-3 நாள் தான் இருக்குது. விதவிதமான கொழுக்கட்டைகளில் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள்லாம் ஐடியா பண்ணியிருப்பீங்க. இந்த வாழை இலை கொழுக்கட்டையை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் இடியாப்ப மாவு, புட்டு மாவு, இல்லை சாதாரண அரிசி மாவு எது வேணால் எடுத்துக்கலாங்க. வறுத்த அரிசி மாவு தான் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன அரிசி மாவு இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எந்த மாவு எடுத்தாலும் கட்டியெலாம் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அரிசி மாவு எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா 2 தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பை ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 5-6 விசில் விடும்போதே கடலைப்பருப்பு வெந்துடும். ஆனால் கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். ஆனால் 5-6 விசில் விட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை குக்கரில் போட்டாச்சுங்க. விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசையிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம வந்து கொழுக்கட்டை மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். தண்ணியிலே வந்து உப்பு நெய்யெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு பிசையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து மாவோட நல்லா கலந்து விடுறதுக்கும் சுலபமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு போட்டு தண்ணியை போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் மாவு வந்து நல்லா பதமாக வரும். தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா கொழுக்கட்டை செய்ய வராதுங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கரண்டி ஊற்றிட்டு கிளறி விட்டுட்டு ஒரு கரண்டி ஊற்றுங்க. இதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு விதமான அந்த அளவுக்கு வந்து தண்ணி இழுக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவில் தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லா பக்கமும் நல்லா பட்டுருச்சு. இப்போ வந்து நல்லா ஸ்பூனெல்லாம் நவுத்தி வச்சுட்டு சூடு கொஞ்சம் ஆறினவுடனே கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கையால் வந்து நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் பிசைய பிசைய மாவு வந்து நல்லா சாஃப்டாக மிருதுவாக வந்துடும். தண்ணி இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா வந்து உருண்டு வந்துருச்சு நமக்கு மாவு. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க. இந்த மாவு வச்சு நம்ம எந்த விதமான கொழுக்கட்டையும் செய்யலாம். அச்சு கொழுக்கட்டையும் செய்யலாம், இலை கொழுக்கட்டையும் செய்யலாம். இல்லை வந்து கையில் பிடிச்சி அதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு நம்ம வந்து அந்த தேங்காய் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த கொழுக்கட்டையும் செய்யலாம். இப்போ வந்து மூடி ஓரமாக வச்சுருவோம். மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மூடி போட்டு தான் ஆகணும். இப்போ வந்து குக்கர் விசில் அந்த வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா வந்து ஒரு பொல பொலன்னு அரைச்சிக்கணுங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. தண்ணி ஃபுல்லாத்தையும் நல்லா வடிகட்டிடுங்க.
அவ்வளோதாங்க. தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. முழு பருப்பெல்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. மாவு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரை, அந்த கடலைப்பருப்பு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கும் போது அது சரியாயிடுங்க. இப்போ வந்து 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் பூ போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ தேவை அப்படின்னா அரை கப்பு கூட போட்டுக்கலாம். தேங்காய் பூ போடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். பூரணம் எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டையும் நல்லாயிருக்குங்க. இப்போ அதே கப்பில் 200 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நல்லா பொடிச்சிக்கங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதாவது சும்மா ஒரு 1/4 டம்ளர் கூட இல்லைங்க, அதை விட கம்மியாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா பாகாக்கிக்குங்க. பாகுக்கு வந்து பதம்லாம் கிடையாதுங்க. எல்லா பக்கமும் இருக்கிற அந்த கட்டியாக இருக்கிற வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி லேசாக பிசு பிசுப்புன்னு பதத்துக்கு வர அளவுக்கு நீங்கள் வந்து அதை காய்ச்சினிங்கன்னா போதும். ரொம்ப கம்பி பதம் அந்த மாதிரிலாம் வேண்டியதில்லை. வெல்லம் கரைஞ்சி வரும்போதே கொஞ்சம் நமக்கு தெரியும். இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகை இறக்கி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே தேங்காய் பூ போட்டு வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கோங்க. ஒரே முட்டை எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க, ரொம்ப இலகி இருந்தாலும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு அப்படின்னா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். இப்படியே ஊற்றி வந்து நம்ம பிசைஞ்சு வைக்கிறோன்னா நம்ம கிட்டத்தட்ட நம்ம மாவு எப்படி பிசைஞ்சு வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு தான் இந்த பூரணமும் இருக்கணும். பூரணத்தையும் நம்ம வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மீதி கொஞ்சோண்டு வெள்ளைப்பாகு மீஞ்சிருக்கு, அதை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் கொஞ்சம் மண் இது இருக்கும், அதனால் அடியோடு சேர்த்து ஊற்ற வேண்டாம், ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து வாழை இலையை ரெடி பண்ணிக்கலாம். மாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு, பூரணமும் சாஃப்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை ரெண்டையும் ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து வாழை இலையை ரெடி பண்ணிக்கலாம். அந்த காலத்துலலாம் பூசுகிற இலையிலையும் செய்வாங்க. இப்போ பூவரச இலையெல்லாம் நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாது. வாழை இலைன்னா சுலபமாக கிடைக்கும். இந்த இலையில பண்ணும்போது அந்த கொழுக்கட்டை வந்து அந்த இலையுடைய வாசத்தோடு சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா கட்டாயம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வாழை இலை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இலையெல்லாம் நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொழுக்கட்டைக்கு ஒரு இலை அப்படின்றது மாதிரி ஒரு 10-12 பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பிஞ்சு இலையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சுலபமாக அதை மடிக்கலாம். ரொம்ப முத்துன இலை அப்படின்னா உடையும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கங்க. வாழை இலையை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி இலை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவை வந்து இலையில வச்சு நல்லா உருண்டையாக உருட்டிக்கங்க. அப்போ தான் வந்து சுற்றி விரிசல்லாம் வராமல் நல்லாயிருக்கும். நம்ம மாவு வந்து பதமாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாவே ஓரங்களில் விரிசல் வராது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து சுற்றி வந்து நான் வந்து அப்பளம் போல் வந்து நல்லா தட்டி விட்டுருக்கேன். இதில் வந்து அந்த பூரணத்தை ஒரு உருண்டை வைங்க. பூரணத்தை கொஞ்சம் அந்த பக்கம் நவுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா மடிக்கணும் நம்ம, அதனால் நடுவில் வைக்காமல் கொஞ்சம் ஓரமாக நவுத்தி வச்சுருங்க. இப்போ இலையை அப்படியே மடித்து சுற்றி பக்கமெல்லாம் அமுக்கி விட்டுருங்க. நம்ம சாதாரணமாக கொழுக்கட்டை செய்கிற மாதிரி தான். அது இலையோடு வச்சு அமுக்குனீங்க அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது அவ்வளோதாங்க. சுற்றி அப்படியே வந்து அமுக்கி விடுங்க. எல்லா பக்கமும் அமுக்கி விட்டுக்கலாம். அச்சு கொழுக்கட்டை பண்ணுறதை விட இந்த கொழுக்கட்டை பண்ணுறது வந்து ரொம்ப சுலபங்க. அதே நேரத்தில் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. அவ்வளோதாங்க. நீங்கள் இதை பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து கொழுக்கட்டை வந்து ஷேப் வந்து அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த இலையை அப்படி வைக்கும்போது ஓப்பன் பண்ணிக்குவோம். அதனால் திருப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து பிரியாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி திறந்துக்கிட்டே வருது. நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பண்ணி வைக்கிற வரைக்கும் இது வந்து திறக்காமல் அப்படியே காயாமல் இருக்கணுன்றதுக்காக திருப்பி வச்சுருங்க. இப்போ வந்து ஓப்பன் ஆகாது. இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ஒன்று ஒன்றா செஞ்சு நம்ம வந்து சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து நம்ம இட்லி பானையில் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது கொழுக்கட்டையும் பண்ணிட்டேன். நாம் சேர்த்துருந்த அந்த 200 கிராம் பச்சரிசி மாவுக்கு 11 கொழுக்கட்டை வந்துச்சுங்க. இது நான் வந்து கொழுக்கட்டை கொஞ்சம் பெருசாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதை விட கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அளவு பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கும். 1 2 சாப்பிட்டாலே போதும், நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை. அவ்வளோதாங்க, நான் எல்லா கொழுக்கட்டையும் பண்ணி முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே இலையில அப்படியே இருக்குது. இப்போ நம்ம வந்து வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். இட்லி பானையில் வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிடுங்க. தண்ணியை சூடு பண்ணதுக்கப்புறம் மேல் தட்டை மட்டும் வச்சு அது மேலே அப்படியே இந்த எல்லா கொழுக்கட்டையையும் இலையோடு சேர்த்து அப்படியே அடுக்கி வச்சுருங்க. அவ்வளோதான். இது வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இந்த வருஷம் வந்து vinayager chaturthiக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இட்லி பானையில் எல்லா கொழுக்கட்டையும் ஒன்றா அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா 11 கொழுக்கட்டை தான் அப்படின்றதுனால 2 தடவைலாம் வைக்க வேண்டியது இல்லைங்க, ஒரே தடவையில் வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி வச்சு நான் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக வச்சுருக்கேங்க. ரொம்ப வேகமாக ஸ்பீடு அதிகமாக வைக்காதீங்க. மீடியம் ஹீட்டில் 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு இப்படி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. கொழுக்கட்டையில் எந்த விரிசலும் இல்லை பாருங்கள், அப்படியே அழகாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை நமக்கு தயாராகிடுச்சு.
நல்லா நெய் போட்டு நம்ம மாவு பிசைகிறதுனால எந்த விரிசலும் இல்லை பாருங்கள். எல்லா கொழுக்கட்டையும் ஒன்று போல் வந்திருக்கு. நிறைய கொழுக்கட்டை செய்யும் போது வெடிப்பு வெடிப்பாக வந்துடும், பூரணம்லாம் மேலே தெரிகிற மாதிரி இருக்கும். வெல்லத்தை வந்து பாகாக காய்ச்சி நம்ம வந்து பூரணம் செய்யும்போது அது வந்து வெடிச்செல்லாம் வெளியே வராதுங்க. பூரணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்க அளவில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வெல்லம் இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெல்லத்தை அதிகப்படுத்திக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக விரிசல் இல்லாமல் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் வாழை இலை கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.